அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் வந்து விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் மீனம்பூர் கிராமத்தை சேர்ந்தவன். செஞ்சி வட்டம் சிட்டாம்பூண்டியில் இருக்கிற தைக்கா ஹதரத் சையத் முஸ்தபா ஷாவுலியா தர்காவின் பரம்பரை முத்தவல்லியும், செஞ்சி வட்டம் சிறுகடம்பூர் கிராமம் ஹதரத் ஹாஜா ஃபதேஷா முகமது தர்காவின் பரம்பரை முத்தவல்லியா நான் செயல்பட்டு இருக்கிறேன். இந்த சிட்டாம்பூண்டியில் இருக்கிற தைக்கா வக்ஃபு, அந்த வக்ஃபுல வந்து வக்ஃபு சொத்தை வந்து காப்பாற்றணுங்கிற ஒரே நோக்கத்தில் அங்கே இருக்கிற இடத்த வந்து காலியாக இருக்கிற இடத்துல வந்து ஏழை எளியவர்களுக்கு வந்துட்டு வீடு இல்லாதவங்களுக்கு வந்துட்டு வீடு கட்டுறதுக்காக வந்துட்டு ஆளுக்கு 2, 2.5 சென்ட் வீதமாக வந்துட்டு 129 பேருக்கு தடைவாடகை ஒப்பந்த அடிப்படையில் நான் கொடுத்துருக்கேன். அந்த வகையில் அவங்க வந்து நான் கொடுத்த 2008 வந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் ஒரு 10 குடும்பம் மட்டும் தான் வந்து அங்கே மின் இணைப்பு பெற்று குடியிருந்திருக்கிறாங்க. மீதி வந்து 2016 வந்து ஒரு 32 பேர் கடக்கால் போடுறதுக்காக வந்து கடக்கால் வேலை வந்துட்டு செஞ்சிட்டு இருக்கும்போது அங்கே வந்து சிட்டாமணி கிராமத்தை சேர்ந்தவங்க என்ன பண்றாங்கன்னாக்கா அந்த இடத்த அவங்களுக்கும் வந்துட்டு அபகரிக்கணுங்கிறதுக்காக உள்ள அங்கே வரும்போது அதில் வந்துட்டு நீதிமன்றம் மூலயமா வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு தடை உத்தரவு வாங்குறேன். அந்த தடை உத்தரவு வந்து இருக்கும் நிலையில அந்த தர்கா இடத்துல வந்து பட்டா வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்கனவே வந்துட்டு அரசுல வந்து ஜிஓ ஒன்று பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. வருவாய் கணக்குல தவறுதலா ஏதாவது இருந்ததுன்னா அதை திருத்தம் செய்யறதுக்கு வழிவகுக்கிற மாதிரி வந்துட்டு ஜிஓ ஒன்று பாஸ் பண்ணிருக்கேன். அந்த ஜிஓ அடிப்படையில் வந்துட்டு பட்டா வேணும்னு சொல்லி நான் செஞ்சி வட்டாட்சியருக்கு மனு கொடுக்குறேன். அந்த மனு மீது வந்துட்டு விசாரணை எதுவுமே இல்லைங்கிறதுனால 2017 சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றேன். அந்த வழக்கில் வந்து 2021 எனக்கு வந்து பட்டா உரிய ஆவணங்கள் அடிப்படையில் பட்டா வழங்கும்படி வந்து சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து வழக்கு வந்துட்டு உத்தரவு கொடுக்குறாங்க. அந்த உத்தரவின் அடிப்படையில் மறுபடியும் வந்து நான் செஞ்சி வட்டாட்சியரை நான் உரிய ஆவணங்களோடு வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு மனு கொடுக்குறேன். அந்த மனு மீது விசாரணை மேற்கொண்டு 2022 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆண்டு காலமா 2 வகுப்புக்கும் விசாரணை மேற்கொண்டு செஞ்சியுடைய வட்டாட்சியர் திரு எஸ் ராஜன் அவர்கள் வக்ஃபு சொத்து இல்லைன்னு சொல்லி ஒரு அறிக்கை எனக்கு கொடுக்குறாரு. அந்த அறிக்கையில அடிப்படையில் நான் சென்னை உயர்நீதிமன்றம் வந்துட்டு தடை உத்தரவு நான் ஸ்டே வாங்கிடுறேன். இந்த பிட்வீன் இந்த கேப்ல தான் என்ன பண்றாங்க, அரசு கலைக்கல்லூரி கட்டணுங்கிறதுக்காக அந்த இடத்தை ஆய்வு பண்றாங்க. எந்த இடத்த வக்ஃபு இடத்துலயே வக்ஃபு சொத்து இடத்துலயே வந்துட்டு வக்ஃபு இடம் இல்லைன்னு சொல்லி புறம்போக்கு இடம்னு சொல்லி டெக்ளேர் பண்ணி அந்த இடத்துல வந்துட்டு கலர் கல்லூரி கட்டணுங்கிறதுக்காக ஆய்வு செஞ்சு அந்த இடத்த செலக்ட் பண்றாங்க. என்னுடைய தடை உத்தரவு இருக்கிறதுனால வந்துட்டு செயல்பாடு எதுவுமே செய்யறதுனால வந்துட்டு அப்படியே நிலுவையில இருந்தது. அந்த தடை உத்தரவு நீக்கணுங்கிறதுக்காக மறுபடியும் 2023 அரசு தரப்புல அவங்க என்ன பண்றாங்க, ஒரு சிஆர்பின்னு வந்து ஒரு வழக்கு ஒன்று போடுறாங்க.
ஏற்கனவே நான் வந்துட்டு வக்ஃபு ட்ரிபுனலில் வந்துட்டு 2017 வந்துட்டு இந்த சிட்டாம்பூண்டி கிராமத்தை சேர்ந்த மாற்று மதத்தினர் வந்துட்டு ஆக்கிரமிப்பில் ஈடுபடும் போது அவங்களுக்கு மேலே வந்து நான் இன்ட்ரீம் ஆர்டர் ஒன்று வாங்கியிருந்தேன். அந்த ஆர்டரையும் அந்த இருக்கிற வழக்கும் நான் வந்துட்டு உயர்நீதிமன்றத்தில் வாங்கிய தடை உத்தரவையும் நீக்கணுங்கிறதுக்காக என் மேலே வந்துட்டு சிஆர்பி வழக்கு ஒன்று தொடர்ந்து அந்த சிஆர்பி வழக்கில் இன்ட்ரீம் ஆர்டர் மட்டும்தான் வந்துட்டு அவங்களால ஒக்கேட் பண்ண முடிஞ்சது தவிர அந்த ஸ்டே ஒக்கேட் பண்ண முடியல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அந்த நேரத்தில் வந்துட்டு அந்த ஒரு நீதிபதி மனுதாரருக்கு முகாந்திரம் இருக்கிறதுனால நான் வந்துட்டு வட்டாட்சியர் கொடுத்த மனு மீது அறிக்கையின் தவறான அறிக்கை மீது மேல்முறையீடு செய்யறதுக்கு அவருக்கு கால அவகாசம் கொடுக்குறேன்னு சொல்றாரு. அந்த கால அவகாசம் யார் கொடுக்குறாரு? தினோனா வந்து ஆர்டிஓ கொடுக்குறாரு. நான் அந்த உத்தரவின் அடிப்படையில் தினோனா ஆர்டிஓக்கு நான் மேல்முறையீடு கொடுத்துட்றேன். அந்த உத்தரவும் இன்னைக்கு தேதி வரைக்கும் நிலுவையில் தான் இருக்குது. அது இது வரைக்கும் விசாரணை மேற்கொள்ளல, எதுவுமே செய்யலை, அது மேல அறிக்கை ஒன்றும் சமர்ப்பிக்கல. இந்த சூழ்நிலையில் மறுபடியும் என்ன செய்கிறாங்க அவங்க, சிஆர்பி அந்த இன்னொரு வழக்கில் வந்துட்டு ஹைகோர்ட்டில் வழக்கு ஒன்று தொடர்றாங்க அவங்க. அந்த வழக்கில் இந்த வக்ஃபு சொத்து கிடையாது, புறம்போக்கு சொத்து தான் சொல்லிட்டு அதில் என்ன சொல்கிறாங்க அவங்க, மதுரை டாக்குமெண்ட் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதாவது தாய் பத்திரம் என்கிட்ட வந்துட்டு 1860 வருஷத்தினுடைய ஆவணம் இருக்குது. அதாவது இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கிளியராக இதுதான் பழைய ஆவணம், தாய் பத்திரம்னு சொல்லுவோம். இதில் வந்துட்டு பழைய சர்வே நம்பர் 84 இருக்கும். நல்லா பாருங்க, 84 இருக்கும். இதுல தக்கான்னு இருக்கும். இது ஒரு ஆவணம், மூல ஆவணம் இதுதான். இந்த ஆவணம் வந்துட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மூல ஆவணம் இல்லைன்னு சொல்லி அது ஒரு பாயிண்ட் நிகாரிச்சாங்க. ரெண்டாவது, அரசு இதழில் வெளியிடப்படாத இந்த சொத்து அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் கவர்மெண்ட்ல வெளியிடப்பட்ட அரசு இதழ் சொத்து இது. இதுல வந்துட்டு GS number 164ன்னு சொல்லுவோம், சிட்டாமுண்டி தைக்கா வாக்கு. இதுல நீங்க பாத்தீங்கன்னாக்கா தைக்கா வாக்கு சிட்டாமுண்டின்னு கிளியரா இருக்கும். இந்த ரெண்டு ஆவணங்களும் கோர்ட்ல வந்துட்டு மறைச்சிட்டு ஒரு உத்தரவு வாங்குறாங்க. அந்த உத்தரவு வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு இது புறம்போக்கு சொத்து, புறம்போக்கு இடம், அரசு வக்ஃபு இடம் இல்லை அப்படின்னு சொல்லி. ஆனா இன்னைக்கு தேதி வரைக்கும் அந்த வக்ஃபு இடம், நேற்று தேதி வரைக்கும் வக்ஃபுக்கு சொந்த